அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சங்கரி, தமிழாசிரியை, புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம். இன்றைய தலைப்பு மன அமைதியின் முக்கியத்துவம். மன அமைதி என்பது மனதின் தெளிவு நிலையை குறிக்கும். எந்த ஒரு செயலையும் குழப்பமின்றி சிறப்புறச் செய்வதற்கு மன தெளிவு என்பது மிக முக்கியம். எந்த ஒரு நிகழ்வை குறித்தும் அதீத சிந்தித்தலின்றி நாம் செயல்பட்டால் மன தெளிவு பெறலாம். மன அமைதி பெற சில எளிய வழிகளை நாம் கையாளலாம். நாம் ஒவ்வொரு நாளையும் ஒரு புதிய நாளாக எண்ணி தொடங்குதல் வேண்டும். அதீத கற்பனையையும் சிந்தித்தலையும் தவிர்த்தல் வேண்டும். உங்களுக்காக சிறிது நேரம் செலவிடுங்கள். விட்டு கொடுத்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். நேர்மை, உண்மை, உழைப்பு, ஈகை, பொறுமை, கடமை, பொறாமையின்மை, ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு இவை அனைத்தும் மன அமைதியின் வேர்க்கால்கள் ஆகும். மன அமைதியினை திருவள்ளுவர் புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்கிறார். விளக்கம்: புறத்தே தூய்மையாக விளங்குதல் நீரினால் ஏற்படும். அதுபோல அகத்தே தூய்மையாக விளங்குதல் வாய்மையால் உண்டாகும் என்கிறார் வள்ளுவர். மன அமைதியின் முக்கியத்துவத்தை ஒரு கதையின் மூலம் சொல்கிறேன். ஒருமுறை ஒரு அரசன் தனது ஓவியர்களிடம் ஒரு போட்டி வைத்தான். மன அமைதி எப்படி இருக்கும் என்று ஓவியம் வரைந்து காட்டுங்கள் என்றான். அனைவரும் அழகான தோட்டங்கள், குளங்கள், வானவில், பறவைகள், பாடும் காட்சிகள் வரைந்தனர். ஆனால் ஓவியர் ஒருவரோ ஒரு மாறுபட்ட ஓவியம் வரைந்தார். அதில் மின்னல் பிளக்கும் கரும் புயல், கடும் மழை, சத்தமாக பாயும் அருவி இருந்தது. அதை பார்த்து அனைவரும் குழம்பினர். இதில் மன அமைதி எப்படி இருக்கும் என்று கேட்டனர். அரசன் அந்த ஓவியத்தை அருகே பார்த்தான். அருவியின் பக்கத்தில் ஒரு சிறிய பாறையில் ஒரு பறவை அமைதியாக தனது குட்டிகளை காப்பாற்றிக் கொண்டிருந்தது. புயலின் நடுவிலும் அந்த பறவைக்கு மன அமைதி என்பது இருந்தது. அரசன் அந்த ஓவியரையே வெற்றி பெற்றவனாக அறிவித்தான். மன அமைதி என்பது வெளிப்புற சூழல் அமைதியாக இருந்தால்தான் கிடைக்கும் என்பதல்ல. எந்த சூழலிலும் சிரமம், சோதனை, சத்தம் எதுவாக இருந்தாலும் உள்ளத்தில் உள்ள அமைதிதான் நமக்கு உண்மையான சக்தியையும் சந்தோஷத்தையும் தருகிறது. அத்தகைய மன அமைதியினை நம் தெளிவான செயல்பாடுகளால் நம்மை விட்டு நீங்காது பார்த்து கொள்ளுதல் நலம் பயக்கும். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.